இதுதான் நடக்கும் வென் வி ஆர் கோயிங் அகேன்ஸ்ட் காட் நல்லா புரிஞ்சுக்கோங்க தேவன் இப்படி தான் ஆப்ரேட் பண்ணுறாரு யாராக இருந்தாலும் சரி யுவர் சுப்பீரியர் இன் கிரியேஷன் யுவர் சுப்பீரியர் இன் எவ்ரி திங் பட் காட் புஷ்டி ம சைட் இந்த ஒன் வேர்ஸ் ஒன்னுக்கும் ஜெனிசஸ் ஒன்னுக்கும் டூ பூமி வெறுமையாக இருந்ததுன்னா இவன் வெறுமையாகிட்டான் நாசமாக்கி அதை கெடுதல் பண்ணி போட்டான் அதனால் கரெக்டாக புஷ்டிமா அதுவும் இல்லாமல் என்ன பண்ணுறான் அவனை கொண்டு வந்து அங்கே வச்சு ஏதேனில் வச்சா அங்கேருந்து நான் மேலே போவேன் ஆண்டவரே கவுத்து விடுவேன் எனக்கு மியூசிக் நல்லா இருக்குது அதனால் ஐ ஆல்வேஸ் காஷன் யங் வர்ஷிப் லீடர்ஸ் இஃப் யூ வாண்ட் த அட்டென்ஷன் டு பி ட்ரான் ஃப்ரம் த பப்ளிக் அண்ட் யூ வாண்ட் யூ ஆர் ப்ரொஜெக்டிங் யுவர் செல்ஃப் தென் இஃப் யூ டோன்ட் ஹம்பிள் யூ ஆர் ரியலி கெட்டிங் இன்டூ ப்ராப்ளம் யார்கிட்ட ப்ராப்ளம் ஆக்கிறீங்க உண்மையாகவே நீங்களே உங்களை ப்ராப்ளம் ஆக்கிறீங்க இதுதான் இவனை வந்து க கம்ப்ளீட்டாக நம்ம அண்டர் அண்டர்ட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம் காட் ப்ராப்ளம் ஹீ வெண்ட் த்ரூ ஹீ வாஸ் வெரி ப்ரவுட் அண்ட் ஹீ ஸ்டார்டட் கெட்டிங் வாட் அபர் த க்ளோரி ஹாஸ் டு கோ டு காட் அதை அவர் போகாமல் இவன் தனக்கு எடுத்துக்கொள்ள பார்த்தான் இதனால பிரச்சனை ஆ உன் அக்கிரமங்களின் ஏராளத்தினாலும் உன் வியாபாரத்தின் அநீதத்தினாலும் உன் பரிசுத்த ஸ்தலங்களை பரிசுத்த குலைச்சலாக்கினாய் ஆகையால் உன்னை பச்சிப்பதாகிய ஒரு அக்கினியை நான் உன் நடுவிலிருந்து புறப்பட பண்ணி உன்னை பார்க்கிற எல்லாரை எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக உன்னை பூமியின் மேல் சாம்பலாக்குவேன் பூமியிலே வச்சு உன்ன முடிப்பேன் கதை ஆ சாம்பலாக்குவேன் ஆ ஜனங்களில் உன்னை அறிந்த அனைவரும் உன் நிமித்தம் திகைப்பார்கள் மகா பயங்கரமாவாய் இனி ஒருபோதும் இருக்க மாட்டாய் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார் சரிங்களா இது வந்து ப்ராஃபிட்டிகளாக காட் இஸ் டெலிங் அபவுட் ஹிம் திஸ் இஸ் வாட் இஸ் கோயிங் டு ஹேப்பன் இன் த நியர் ஃபியூச்சர் பட் காட் செட் நோ திஸ் ஃபாலோ எஸ் பாய்ட் த என்டையர் திங் நோ லேட்டஸ்ட் கிரியேட் மேன் மேன் கைண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம தேவன் சொல்கிறாரு இப்படி தான் இப்போ லேட்டஸ்டான பைபிள்ஸ் டூ ஜெனிசிஸ் சாப்டர் டூ பூ இப்போ இவ இவ என்னுடைய எஃபெக்ட் தான் பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது ஆழத்தின் மேல் இருள் இருந்தது தேவாவியானவர் ஆழத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் இப்போ எந்த ஒரு ப்ராப்ளம் எந்த இடத்துல வந்துச்சுனாலும் அந்த இடத்துல இருக்க வேண்டிய ஆள் யாருன்னா ஆவியானவர் ஈவன் இயேசுவோடு இருந்த சீஷர்கள் கூட இயேசுவோடு இருந்த வரைக்கும் அவங்களால ஒன்றுமே செய்ய முடியல கேட்டாங்க வசனத்தை கேட்டாங்க புரியல கண்கள் அவர் ஆகி வரும்போது கூட அவங்க எம்மா ஒரு சீஷர் என்னமா இருக்கு ஒரு பெண்ணில் வர வரையில் அவங்களுக்கு இதை கொண்டு ஐடென்டிஃபையும் திருப்பி மீன் பிடிக்க போயிட்டாங்க ஆனால் வென் தேவர் வெயிட்டிங் ஆன் த லாட் கார்ட் அண்ட் காட் கேவ் தம் பவர் த ஹோலி ஸ்பிரிட் கேம் ஆக்த் டூ அப்போஸ் நிறைய படிக்கிற ரெண்டாம் ஆதிவாரத்தில் பவர் இறங்கின ஒன்று தேஞ்ச் ஸோ இங்கே தான் நம்ம பிடிச்சிக்கணும் வென் வேர் தேர் இஸ் அனாயிண்டிங் அண்ட் த ஹோலி ஸ்பிரிட் இஸ் தேர் வி சேஞ்ச் மி பிகம் போல்டு இல்லாட்டி பைந்தாங்குலிகள் தான் இருப்போம் அனாயிண்டிங் இல்லைன்னா நம்ம பி எஸ் சுத்த இங்கே பாருங்க எல்லாம் பிசாசு கெடுத்த எல்லா காரியங்களையும் ரிப்பேர் பண்ணுறதுக்கு தான் ஆவியானவர் வந்தார் பூமியில் அந்த காலத்தில் அப்புறம் எல்லாத்தையும் அவர் சரி படுத்தின பிறகு ஆவியானவர் சரி இவனுடைய காரியங்களில் கெட்ட காரியங்கள் ஆனால் இவனை இன்னும் சாவடிக்கலை சாவடிக்க மாட்டார் சா ஸ்பிரிட் கேன் நாட் பி கில்ட் இப்போ வந்து இந்த இடத்துல வந்து அசைவாடி கொண்டிருந்தார் இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்ட பிறகு மூணாவது வசனம் ஸ்டார்ட் பண்ணுது கர்த்தர் சொல்றாரு வெளிச்சம் உண்டாது படிக்குமா தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார் வெளிச்சம் உண்டாயிற்று வெளிச்சம் உண்டாயிற்று வெளிச்சம் உண்டாக கடவுத தேவன் சொன்ன பிறகு தான் வெளிச்சம் உண்டாயிடுச்சு இப்போ காட் லைட் அண்ட் எவ்ரி திங் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது எப்படின்னு சொல்லி அவர் ப்ளூ பிரிண்ட் போட்டார் அவர் மனசில் நினச்சிட்டார் அது ப்ளூ பிரிண்ட் ஆகிடுச்சு இப்படி தான் உலகம் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் எல்லாம் பிக்சரைஸ் பண்ணிட்டார் அந்தபடி தான் நம்மளும் இப்போ வந்து இது இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் வந்து பிக்சரைஸ் பண்ணிட்டாரு தென் ஹீ கிவ்ஸ் அ கமாண்ட் அண்ட் இட் ஹேப்பன் அது நடந்துச்சு அப்போ அதே மாதிரி தான் நிற்கும் தேவனுடைய படியும் ரூபத்தின் படியும் உருவாக்கப்பட்ட நமக்கும் கர்த்தருடைய பார்வைக்க எல்லா கட் கீழ்த்தரமான காரியங்களையும் செய்து நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு சொன்னால் கான்ட்ரவர்ஷியலாக போகும் ஸோ அது பண்ணும்போது தென் ஹி காட் செல்ஃப் இன் டு ப்ராப்ளம் ஆனால் கர்த்தர் அவனை எப்படியெல்லாம் படைச்சார் இப்போ அதுதான் பார்க்குறோம் நம்ம ஆ நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன் பத்மராகம் புஷ்பராகம் வைரம் படிகை பச்சை கோமேதகம் எஸ்பி நீலம் மரகதம் மாணிக்கம் முதலான சகலவித ரத அப்போ யாரை குறிக்கிறாங்க நிறைய பேர் இந்த இடத்துல மோதிரம் போட்டு ஒம்பது கல் வச்சுக்குவாங்க பொன்னல்தே ஆர் இன்வைட்டிங் ட்ரபிள் இது இவனோட நம்பர் ஒம்பது ஸோ இதுதான் அவன் இன்னும் கூட நான் துரத்தும் போது ஃபஸ்ட்டு பிடிக்கிறது தான் அவங்க ரொம்ப ஃபார்ச்சுனேட்டாக போடுறேன் கேட்றேன்னு சொல்லிவிட்டு உட்காந்துட்டு வருவாங்க ஆனால் அவங்க பேக்ரவுண்டில் வந்து ஒம்போது நம்பது வரும்போது இது ஆட்டோமேட்டிக்லி ஃபாலோ இது ஸ்பிரிச்சுவல் மீனிங் நோபடி கேன் அண்டர்ஸ்டாண்ட் இட் ப்ராக்ரெஸ்ன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்போ மூடி கொண்டிருக்கிறது ஆ நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளிலே உன் மேல வாத்தியங்களும் உன் நாக சுரங்கங்களும் சுரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தப்பட்ட நம்ம பார்க்குற மியூசிக் கொஞ்சம் தான் ஆனால் அவன் தான் கிரியேட்டர் அதாவது டெல் வாஸ் லீடர் எப்போயுமே வர்ஷிப் லீடர்ஸ் ரொம்ப கே கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏன்னா அவங்கள தான் ஃபர்ஸ்ட் டார்கெட் பண்ணுவாங்க வேர்ஷிப் லீடர் வர்ஷிப் லீடர் இந்த காலத்தில் நிறைய பேர் போகிறாங்க எஸ் நல்லதாக இருக்கும் வேர்ஷிப் எல்லாம் பட் அந்த வேர்ஷிப் லீடர்ஸ் ஷுட் நோ தேர் ஃபியரிங் காட் அண்ட் ப்ரொஜெக்டிங் காட்ஸ் திங் தே டு ஷுட் நாட் ப்ரொஜெக்ட் தெம் தெம்செல்ஸ் இது இல்லாமல் ஒரு மியூசிக் வந்துச்சுன்னா ஏற்றுக்கொள்ளுங்கள் ஆண்டவரை மயமைப்படுத்துவதற்காக நான் பாடுகிறேன் ஆண்டவரை மட்டும் மயமைப்படுத்துவேன் யார் என்னை பார்க்காதீங்க சி ப்ரொஜெக்ட் டோன்ட்ரெக் டு ப்ரொஜெக்ட் யூர் செல்ஃப் இந்த ப்ரொஜெக்ட் பண்ணுறவங்கெலாம் பார்ப்பா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷேக் பேபி தான் போடுவாங்க இப்போ எங்கே வருது அந்த இடம் இது நல்லா புரிஞ்சுக்கோங்க இது நல்லா பார்ப்பீங்க இது இட்ஸ் அ ஹார்ட் ட்ரூத் ஸோ ஆண்டவரும் மியூசிக்கை பற்றி சொல்லிக் கொடுக்குறாரு அவர் தான் கிரியேட்டர் ஆஃப் மியூசிக்கு ஈவனும் கொடுக்குறான் ஐடியா கொடுக்குறான் இப்படி போடு இப்படி போடு இப்படி போடு யாரையும் குற்றப்படுத்துறதுக்காக பேசல உங்கள் அறிவுக்காக மட்டும்தான் சொல்றேன் காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேரு தேவன் அவனை அபிஷேகம் பண்ணினார் என்னதுக்கு காப்பாற்றுவதற்காக எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கோப்பா உன் கையில் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குறேன் நீ பாத்துக்கோப்பா இன்றைக்கும் ஓப்பனாக சொல்லணும்னு மனுஷங்கிட்டையும் இது மாதிரி தான் கொடுக்குறாரு நீ பார்த்துக்கோப்பா காப்பாற்று இருக்குது இன்றைக்கி எந்த ஒரு இடத்துலையும் மனுஷனுக்கும் சரி வென் ஹி கோஸ் ரிபல்லிங் அகெயின்ஸ்ட் அன் அத்தாரிட்டி கிவன் பை காட் ஹீஸ் ரிபல்லிங் அகெயின்ஸ்ட் காட் ஹீ இஸ் ரியலி கண்ட்ரோல்டு பை டவர் நல்லா கொஞ்சம் ஒரு அட் அத்தாரிட்டி இருக்குது தேவன் கொடுத்துருக்காரு அந்த அத்தாரிட்டிக்கு எதிராக நீங்கள் போகும்போது உங்களுக்கும் இந்த இந்த நிலமை தான் வரும் அப்போ இப்போ இவன் என்ன பண்ணா இவன் வந்து காப்பாற்றுவதற்கு தான் அவர் உருவாக்கி வச்சார் எல்லாருக்கும் அது மாதிரி தான் வந்திருக்கு ஆ தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன் அக்கினிமயமான கற்களில் நடுவே உலாவினாய் அவனுடைய பொசிஷன் பாருங்கள் எங்கே இருந்துச்சு டாப் கிளாஸ் வச்சிருந்த பதினஞ்சாவது மட்டும் உன் வழிகளில் குறையற்றிருந்தாய் நீ ரொம்ப நாள் நல்லவனதான் இருந்த இது மனுஷனுக்கும் போறும் ரொம்ப நல்லதான் இருந்த ஆனா திடீர்னு உனக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சு என்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு நீ உன்னை பத்தி பெருமையா நினைச்சு கொள்ள தொடங்கினாய் ஆஹ் உன் வியாபாரத்தின் உன் வியாபாரத்தின் மிகுதியினால் உன் கொடுமை அதிகரித்து நீ பாவம் செய்தாய் ஆகையால் நான் உன்னை தேவனுடைய பர்வதத்தில் இருந்து ஆகாதவன் என்று தள்ளி உம் காப்பாற்றுகிற கேருபாய் இருந்த உன்னை கற்களின் நடுவே இராதபடிக்கு அழித்து போடுவேன் இருதயம் மேட்டிமையாயிற்று உன் மினுக்கினால் உன் ஞானத்தை கெடுத்தாய் உன்னை தரையிலே தள்ளி போடவே போடுவேன் ராஜாக்கள் உன்னை பார்க்கும்படி உன்னை அவர்களுக்கு முன்பாய் வேடிக்கையாக்குவேன் இதுதான் நடக்கும் நல்லா புரிஞ்சுக்கோங்க தேவன் இப்படிதான் ஆபரேட் பண்றாரு யாராக இருந்தாலும் சரி யுவர் சுப்பீரியர் இன் கிரியேஷன் யுவர் சுப்பீரியர் இன் எவ்ரி திங் பட் காட் புஷ்டி அசைட்